திருச்சிற்றம்பலம். அருள்மிகு பிரம்மபுரீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே 348வது திருப்பதிகம் சீர்காழி. திருமுறை 2 97வது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். நேற்றைய பதி சீர்காழியினுடைய எல்லையிலிருந்து பாடப்பட்டது. இன்றைய பதி பதியின் எல்லையிலிருந்து. அப்போ கோயிலுக்குள் நுழைய போறாங்க, அப்போ ஒரு பதிகம். இந்த மாதிரி நேராக வீட்டுக்கு போகாமல் கோவிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் தன்னுடைய இல்லத்துக்கு போகிறது, திருமணத்துக்கு போகிறது. இந்த மாதிரி தான் பெரியவங்க தன்னுடைய வழக்கை வைத்திருந்தாங்க. அந்த வகையில் இந்த சீர்காழி கோவிலினுடைய அந்த எல்லையிலிருந்து பாடுறாங்க ஐயா திருச்சிற்றம்பலம். ரொம்ப அருமையான பதிகம். இந்த நிலையில்லாமையை ஏன் திரும்ப திரும்ப ஞானிகள் சொல்கிறாங்கன்னா, நிலையானது எதுங்கிறத உயிர் அப்போ தான் தேடி கண்டுபிடிக்கும். ஒவ்வொரு உயிரும் தேடுதல் இல்லைன்னா அதுக்கு முக்தி கிடையாது. அதனால தான் இந்த நிலையில்லா தன்மையை ரொம்ப விவரமாக இந்த பதிகத்தில் விளக்கியிருக்காரு சம்பந்த பெருமான். திருச்சிற்றம்பலம். நம் பொருள் நம் மக்கள் என்று நச்சி இச்சை செய்து நீர் அம்பரம் அடைந்து சால அல்லல் உய்ப்பதன் முனம். முதல்ல அல்லல் எப்படி வருதுன்னா, யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இல. இப்போ எந்த பொருளில் நமக்கு பற்று இல்லையோ அந்த பொருளால் நமக்கு துன்பம் இல்லை. அப்போ துன்பம் எங்கேருந்து வருது அப்படின்னு சொன்னால் அந்த பற்றுல தான் வருது. இது வந்து என்னுடைய பொருள், என் பொருள் அப்படியே நான் இறந்த பிறகும் எனக்கு ஒரு கல்லறையை கட்டிக்கிட்டு இந்த இடத்துல தான் நான் உட்காந்துக்குவேன். நிறைய பேர் கல்லறை பண்ணவங்க ஒருத்தன் கூட அதில் போய் உட்காரல எனக்கு தெரிஞ்சு. நிறைய பேர் வீடு தான் வாங்கி அந்த இடத்துல நான் என் கல்லறை வைக்க போகிறேன்னா சொல்லித்தான் இருப்பாங்க, அப்படியே செய்ய முடியாது. அதுபோல் நிறைய இந்த பொருள் எழுந்து அந்த பொருள் எழுந்து இந்த பொருள் எழுந்துன்னு சொல்லிட்டு அதே மாதிரி பிள்ளைகள் இந்த பாசம் இருக்க வேண்டியதுதான். ஆனால் அதே நேரத்தில் எந்த நல்லதும் செய்யாமல் இதுங்களுக்காகவே வாழ்ந்து சாகிறத விட கொடுமை வேறு எதுவுமே கிடையாது. அது வீணு. அதான் சொல்ற, நம்பொருள் நம் மக்கள் என்று பற்று வைத்து நச்சுதெல்லாம் விரும்பி இச்சை ஒரே பந்தபாசத்திலே கடந்து அந்த அம்பரம் அடைந்து அப்படின்னா அவன் வாழ்க்கையில் முடியும் போது என்ன ஆகும்னா அலமந்து அந்த உயிர் போகும். அது பரம் எந்த வகையில் நம்மளை செலுத்துறார் நமக்கே தெரியாது. அதை அதல குதல பாதாளமாகவும் தெரியாது, மேலே சொர்க்கம் முதலியோன்னு தெரியாது, திருவடி பேர் அம்மையே சிவலோகமாவதற்கும் தெரியாது. நமக்கு வந்து அது பற்றிய அறிவு இல்லை. அந்த அறிவு வந்துருச்சுன்னு சொன்னால் அவன் இந்த இடத்துல ஜீவமுக்தன் ஆயிடுறான், ஞானி ஆயிடுறான். அப்போ நமக்கு தெரியாத விஷயம் அதான் அம்பரம் அடைந்து என்ன கதி கிடைக்க போகுதுன்னே தெரியாத நிலையில சால அல்லல் உய்ப்பதன் முனம்.
அது அந்த அனுபவிக்குமா ரொம்ப அல்லல். அந்த உயிர் இந்த உடல் விட்டு நீங்கின பிறகும் இந்த பற்றுனால பாவம் அது சுற்றினே கிடக்குமா. அது ஒரு 16 நாள் கொளுத்து இடத்துல போகுமா, அப்படியே அவங்க உறவுக்காரங்கிட்டலாம் போகுமா, என்னென்னமோ பண்ணி கடைசியில் போகுது. இந்த மாதிரி ஒரு அல்லலாவே வாழ்ந்துட்டு இருக்காது உயிர் பாவம். அதுதான் தனக்கு தனக்குன்னு வாழ்கிறவன் கடைசியில் துயர வெள்ளத்திலே வீழ்ந்து கிடக்கிறான். ஒரு நன்மை செய்து வாழணும்னு நினைக்கிறவன் எல்லா உயிருமே கடைசியாக இருந்துருது. உம்பர்நாதன், உம்பர்நாதன் தேவர்களுக்கெல்லாம் தலைவன், உத்தமன் புனிதன், எல்லாருக்கும் உத்தமன் நல்லவன். ஒளி மிகுந்த செஞ்சடை நம்பன், நல்லா ஒளி மிகுந்த திருச்சடை உள்ள பெருமான், நம் நம்பிக்கைக்குரிய பெருமான். மேவு இருக்கும் நன்னகர், நல்ல நகரம் எல்லா விதத்திலும். நலம் கொள்காழி சேர்மினே, நலமே செய்யக்கூடிய அந்த சீர்காழி பதிக்கு சேருங்கள். இந்த மாதிரி பற்றுங்கிறதுனால வரக்கூடிய துன்பம் உங்களுக்கு நீங்கிரும். பாவம் மேவும் உள்ளமொடு பக்தி இன்றி நித்தலும் ஏவ மனசை ஆன செய்து சாவதன் முனம். இந்த உள்ளத்திலே எப்ப பார்த்துட்டு பாவச் செயலை பற்றியே சிந்தனையுடைய இருந்து பக்தி, இறைவன் மேல பக்தி இல்லாமலும் நித்தலும் தினமும் பயனற்ற பேச்சை பேசி ஒரு நாளில் இறந்து போறோம். இதுக்காகவா பிறந்தோம் சாமி? இசைந்து நீர் தீபமாலை தூபம் செறிந்த கையராகி நம் தேவதேவன் மண்ணும் ஊர் திருந்து காழி சேர்மினே. திருந்து அழகிய சீர்காழி சேருங்கள். வீணான் இந்த வாழ்க்கையை வீணாக்கிடக்கூடாது. ஆக இந்த வாழ்க்கையை நல்ல வாழ்க்கையை ஆகணும்னு என்ன பண்ணணும்? புண்ணியம் செய்தார்க்கு பூ உண்டு நீருண்டு அண்ணல் அது கண்டு அருள் செய்வார். ஆக தினமும் பூசை பண்ணணும். நீரும் தீபமும் மாலையும், அதாவது மலர் மாலை, மலர் எடுத்து மாலை தொடுத்து அல்லது மலராகவே எடுத்து கூட பண்ணலாம். தூபம் இல்லை பெருமானுக்கு நல்லா மனம் மிகுந்த வாசனை புகை அணி வைத்தல், இப்படியெல்லாம் இருந்த கைகளாக இருந்தமானா தேவ தேவன் மண்ணு அப்படிப்பட்ட சீர்காழிப்பதிக்கு சேருங்கள். ஆக சிவபூஜை செய்து எம்பெருமான் திருவடியை பெறலாம். சோறு கூரை இன்றியே துவண்டு தூரமாய் நுமக்கு ஏறு சுற்றம் எழ்கவே இடுக்கண் உய்ப்பதன் முனம். போச்சு. என்ன சோறு கூரை ரெண்டு தான் நமக்கு முக்கியம். இம்மையே சோறும் கூரையும் ஏத்தலாம் இடர் கடலுமாம் அம்மையே சிவலோகம் ஆள்வதற்கு யாதும் ஐயுறவில்லை. அது என்ன கூரைன்னா ஆடை. சோறும் ஆடையும், மானத்தை மறைக்க ஆடை, வயிற்றுக்கு சோறு, இல்லைன்னா வாழ முடியாது. இது ரெண்டும் முக்கியம்.
இது ரெண்டும் இல்லாத நிலை வந்து ஒரு ரொம்ப கேவலமான ஒரு நிலைக்கு தள்ளப்படும் போது அது என்னென்னா தூரமாய் உறவுகள்லாம் போயிடுவாங்களாம். ஏன்னா அவங்க வெங்க அவங்ககிட்ட என்ன இருக்குது அப்படின்னு போயிடுவாங்க. உண்மையிலே சொன்னால் நல்லா இருக்கும்போதே இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் மாமனாருக்கு 8 பிள்ளைங்க, எங்கள் அப்பாவுக்கு 6 பிள்ளைங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு எங்கள் மாமனாரும் தீபாவளி பொங்கலுக்கு கடைசி வரலும் வந்தார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எங்கள் தகப்பனாரும் ஒரு ஒரு சிறிய ஃபங்க்ஷனு கூட வீடு வீடாக போய் சொல்லுவாங்க. இதெல்லாம் இன்றும் கூட பெரியவங்க நம்ம நினச்சி பார்த்தோம்னா எல்லாரும் ஃபோன்லேயே இப்போ அழைப்பு கொடுக்கக்கூடிய ஒரு நிலை வந்துருச்சு. ஏன்னா நிறைய வேலை இருக்குது, வர்றவங்க வரட்டும் அப்படின்னு சொல்லி ஃபோனில் தான் இப்போ அழைப்பு கொடுக்குறாங்க உறவுகள்லாம். இந்த பழக்கத்தை உடனடியாக நம்ம நிறுத்தி ஆகணும். இல்லைன்னு சொன்னால், ஏன்னா வச்சிருக்கிறது 1-2 பிள்ளைங்க, அந்த 2 பிள்ளைங்களுக்கு நல்லது செய்யக்கூட தாய் தகப்பங்க வீடு வீடாக போக முடியலன்னு சொன்னால் எதிர்காலம் என்ன ஆகும் யோசிச்சுப்பாரு. அதனால் யார் யார் எங்கே இருக்கிறாங்க எதுவுமே தெரியல. அதை ஒரு தனியாகவே இருந்து வாழ்ந்து தனக்காக வாழ்ந்த வாழ்க்கை வாழ்ந்துட்டு போகிறதுங்கிறது எவ்வளோ ஒரு கொடுமை. அது காலப்போக்கில் அது இப்போ தெரியாதுங்க. உண்மையிலேயே சொன்ன வெக்கத்தை விட்டு சொன்னால் என்னுடைய குருநாதருடைய மனைவியே என் குருநாதரை கவனிக்கல. அது ஒரு பெரிய கொடுமை. அதுதான் மனசெல்லாம் எனக்கு நெஞ்சம். ஒரு கணவனையே மனைவி கவனிக்க முடியாத நிலைக்கு போயிடுது. இதெல்லாம் சத்தியங்க. இது என்ன காரணம்? இந்த உறவுகள் முறைகளிலிருந்து நம்ம கடைபிடிக்கக்கூடிய நெறி இல்லாத தன்மை என்ன ஆகுதுன்னா, உச்சகட்டமாக போய் கணவன் மனைவி உறவிலே கூட ஒரு ஆழ்ந்த அன்பில்லாத போயிடுது. யாருக்காக இவங்கெல்லாம் பகைச்சிட்டு வாழ்ந்தாங்களோ அவங்களுக்குள்ளவே கடைசியாக அன்பில்லாமல் போயிடுறாங்க. இதுதான் சத்தியமான உண்மை. அதனால தான் அன்பை இழந்தோம்னு சொன்னால் நம்ம சிவத்தை இழந்தா போல. அதனால தான் இதை முக்கியமாக கவனிக்கணும். அந்த எல்லாத்தையும் தூரமாய் உமக்கு ஏறு சுற்றம் எழுகவே, அதெல்லாம் அவங்க சுற்றி இருக்கக்கூடிய சுற்றமெல்லாம் ஒரே சிரிச்சுக்கிட்டு உனக்கு ஒரு பெரிய துன்பம். இடுக்கண் உய்ப்பதன் முனம், அதுக்கு முன்னால் இப்படியெல்லாம் ஆகிறதுக்கு முந்தி பெருமானை வழிபடணும் இல்லைவா. ஆறும் ஓர் சடையினன், கங்கையாறு வச்சு ஒரு சடையுடையவன். ஆதி நாயகன், அவன் ஆதி யானை செற்றவன், அந்த மத யானையை முப்புற அந்த யானையை வந்து உயிர் நீர்த்தி அது தோலை உடுத்தி போத்து கொண்ட பெருமான். நாறு தேன் மலர் பொழில் நலங்கொள் காழி சேர்மினே, நல்ல மனம் மிகுந்த தேன் மலர்கள் நிறைந்த பொழில் சோலைகள் சூழ்ந்த நலமே செய்யக்கூடிய சீர்காழியை சேருங்கள். நச்சி நீர் பிறன் கடை நடந்து செல்ல, பொருள் விரும்பி யார் வீட்லையாவது போய் கேட்கலாம், ரொம்ப கஷ்டங்க, இப்படிலாம் வரவே கூடாது யாருக்கும். ஒரு பொருளை யாசகமாக பெறதுக்காக ஒரு வீட்டுக்கு போகிறத விட ஒரு தலை குனிவு வேறு எதுவுமே கிடையாது. அது மாதிரி ஒரு வாழ்க்கை வந்தாலே உண்மையிலே இந்த இந்த பூமியே உனக்கு நரகம்தான்.
அந்த பிறர் வீடுகளில் சென்று அவன் என்ன சொல்லுவானா, நாளையும் உச்சீவம் எனும் உரை உணர்ந்து கேட்பதன் மூலம். அவன் என்ன பண்ணுவானா, இவன் கேட்க போனோடனே நீ நாளைக்கு உச்சி காலத்தில் உச்சி பொழுது 12 மணிக்கு நீ வா, நாளைக்கு வான்னு சொல்லி அனுப்புவானா. அப்படி இந்த நிலைமையெல்லாம் வர்றதற்கு முன்பே, அதான் இந்த நிலையெல்லாம் வர்றதுக்கு மேலே அப்பனை பிடிச்சா இந்த நிலை வராது அவனுக்கு. அதான் சொல்கிறான், தன் என் குடி மடிவதன் முன் குடிகடம் முன் அப்படின்னு சொல்கிறார். அதனால் நாம நல்லா இருக்கும்போது கும்பிடாத போது கும்பிட்டுட்டோம்னா இந்த நிலை நமக்கு வரவே வராது. அதனால் எந்த விதமான தீய கீழ்நிலைங்கிறதே சிவத்துக்கிட்டே அண்டவே அண்டாது. அது எப்படி இருந்தாலும் சாமி நம்மளை, ஏன்னா அவன் தானே காக்க போறான்னு 100% நம்பிக்கையில் இருக்கிறவனுக்கு சத்தியமாக அது நடக்கும். நமக்கு ஒரு தன்மானத்துக்கு குறை வருதுன்னா அப்பா விடவே மாட்டான். அவன் தன் கடன் அடியாரை தாங்குதல், என் கடன் பணி செய்து கிடப்பது. நம்ம பணி செய்து கிடக்கணும். அப்பா அவருடைய பணியை அவர் கரெக்டாக செய்வார், நம்ம தான் செய்யறதில்லை. அதனால இதை ரொம்ப அருமையாக இதை சொல்றார் சாமி. அந்த உச்சி பொழுதுல வான்னு சொல்லி உரைப்பது, அதை நீ கேட்பப்பா, அதெல்லாம் கேட்கறதுக்கு முன்னே பிச்சர் நச்சரவு அறை பெரிய சோதி பேணுவார். எப்படிப்பட்டவர் பிச்சர்னா எப்போ பாரு ஒரே பித்து, பிச்சி, பிச்சுன்னா பித்து. என்ன பித்து அவருக்கு? உயிர்களெல்லாம் தன்மையப்படுத்தி ஆனந்தத்திலே அழுந்த இருக்கணும், அதுதான் அவருடைய பித்து. நச்சரவு, அந்த பாம்பை எடுத்து அறை இடுப்பில் கட்டிக்குவார், நச்சு பாம்பை. பெரிய சோதி பேணுவார், சோதி வடிவனாக இருக்கக்கூடிய பெருமான். இச்சையும் செய்யும் எம்பிரான், அப்படியே அவன் விரும்பி இருக்கக்கூடிய இடம் சீர்காழி. எழில் காழி சேர்மணி, அழகான சீர்காழியில் சேருங்கள். கண்கள் காண்பொழிந்து மேனி கன்றி, கண் அப்படியே தெர விழுந்துடும், அப்படியே பார்க்க முடியலையே சாமி, எப்படி இந்த உலகத்தை பார்த்தமே போச்சு. மேனி கன்றி என்ன உடல் அப்படியே மெலிந்து போய் ஒன்றலாத நோய் உண்கிடாமை செய்து, அப்படியே ஒரு நோய் வந்து ஒன்றுமே போடல சாமி, சாப்பிட முடியல, படுக்க முடியல, எந்திக்க முடியல. நுண்மை உய்த்து அழிப்பதன் முன், அப்படியே உன்னை அந்த நோய் பிடிச்சி கொஞ்சம் கொஞ்சமாக சாவடிக்கிறதுக்கு முன்னால விண் குழாவு தேவர் உய்ய வேலை நெஞ்சாமுது செய் கண்கள் மூன்றுடையம் கருத்தர் கருத்தறிந்து முடிப்பான் தன்னை. எங்க அப்பா சிவபெருமான் அந்த கடல் வேலைதான் கடல் நஞ்சை உண்ட நஞ்சுண்ட கண்டன் முக்கண்ணன் மூன்று கண்ணுடையவன். விண்ணுலாவு தேவர்களெல்லாம் உய்யும்படியாக அவர்களெல்லாம் பிழைப்பதற்காக சுவாமி அமுதாக உண்டார் நஞ்சை எம் கருத்தர்.
கருத்தறிந்து முடிப்பான். அப்படிப்பட்ட சீர்காழி பெருமானை சேருங்கள். அல்லல் வாழ்க்கை உய்ப்பதற்கு அவத்தமே பிறந்து நீர். எதுக்கப்பா பிறந்தோம்? இந்த அல்லல் வாழ்க்கையை நடத்துவதற்காகவா பிறந்தோம்? இதுலேருந்து விடுபட பிறக்கலையா? அதை சொல்றேன். அவத்தமேனா வீணாக பிறந்துட்டீங்களே, இதுலேயே கடந்து உழண்டுக்கிட்டு அதுலேருந்து விடுபடுன்ற எண்ணம் இல்லையா உங்களுக்கு? பிறந்து நீர் எல்லையில் பிணக்கினில் கிடந்திடாது எழுமினே. பிணக்குன்னா மாறுபாடு. பாருங்க, என்னென்னலாம் உடல்ல மாறுபாடு, அப்படியே காலையில் இருந்த உடல் மாலையில் இல்லை, சில ஆண்டுகள்ல அப்படியே தளர்ந்துக்கிட்டே போகுது. புகழ்ல மாறுபாடு, எல்லாரும் வாங்க வாங்கன்றவ ஒரு சிரிக்கிற அளவுக்கு புகழ்ல மாறுபாடு. அதுக்கப்புறம் பணம், பொருளே மாறுபாடு. அதான் பிணக்கிலா பெருந்துறை பெருமான் உன் நாமங்கள் பேசுவாங்க. ஒரு ஆள் தான் மாற்றமே இல்லாதவர் பெருமான் ஒருத்தர். அதுதான் எல்லையில் பிணக்கில் அது வேற எல்லையில்லாத மாறுபாடுகள் வந்து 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 என்னுடைய உடலையும் உயிரையும் புகழையும் பெயரையும் பொருளையும் மாத்திக்கிட்டே இருக்க சாமி. அப்படியே விழுந்து கிடக்கலாமா? அப்படி கிடக்கக்கூடாது. எழும்பினே, ஒன்றும் பயப்படாதீங்க. இப்போ கூட உங்களுக்கு சுவாமிக்கு அந்த நேரம் இருக்கு அவனை அடைவதற்கு. இதிலிருந்து விடுதலை, அந்த லிபர்ட்டி நமக்கு கட்டாயமாக நமக்கு விடுதலை கிடைக்கும். அதில் எழுமினே பல்லில் வெண்தலையினில் பழிக்கு இயங்கு பான்மையன். பல்லில்னா பல்லில்லாத அந்த வெண்தலையை எடுத்துட்டு, பலினா உணவு பிச்சையேற்றி இயங்கு பான் தன்மை உடையவர். கொல்லை ஏறு அது ஏறுவான். அந்த முல்லை கொல்லைங்கிறது காடு, காடு சார்ந்த இடத்தை ஏற்கூடிய இடவம், காளையப்பன் மீது ஏறுவான். கோலக்காளி சேர்மினே அழகிய சீர்காழியில் சேருங்கள். பொய் மிகுத்த வாயராய் பொறாமையோடு செல்லும் நீர். பொய் மிகுந்த வாயை திறந்தா பொய்யா வரும். என்னப்பா பண்றது, இந்த உலகத்துல பொய் சொன்னாதானப்பா வாழவே முடியுது, இல்லைன்னா நம்மளை போட்டு தள்ளிடுவானப்பானா. அப்போனா திரும்ப கட்டாயமா நீ இந்த உலகத்திலேயே இருந்து பொய் நிறையா சொல்லி பல காலம் பிறந்து பிறந்து சாகு. ஒரு ஒன்றுமே பண்ண முடியாது சாமி. அப்போனா கொஞ்சமாவது குறைச்சிக்கிட்டு, அல்லது அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நான் நல்லவன் ஆயிடுறேன் சாமி, இப்படிதான் வந்தான். பொய் மிகுந்த வாயராய் பொறாமையோடு செல்லும் நீர். எப்போ பார்த்தாலும் இப்படி நல்லா இருக்கான், அவன் நல்லா இருக்கான், ஆகாமியம் வந்துடும். இப்போ அவன் இப்படி இருக்கான், நம்ம இப்படி இருக்கோம்னு நினைச்சாலே, நான் நல்லா தானே சாமி கும்பிட்றேன், ஏன் நான் இப்படி இருக்கேன்னு நினைச்சாலே அந்த ஆகாமியம்ங்கிற ஏறு வினை வந்து சேர்ந்துடும் அந்த உயிருக்கு. அப்படியெல்லாம் இல்லாமல் ஐ மிகுந்த கண்டராய் அடுத்து உரைப்பதன் முனம். ஐ மிகுந்த கண்டர்னா ஐனா கோழை, அப்படியே தொண்டையில வந்து இந்த கோழை வந்து கெட்டிக்கிச்சுன்னு சொன்னா பேச முடியாது. அடுத்து உரைப்பதுன்னா பேச முடியாத ஒரு நிலை வந்துடும். எல்லாரும் சுற்றி இருப்பாங்க, ஒரு பேச்சே வராது, தொண்டையை போய் பிடிச்சிக்கும், போச்சு, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம்.
அதுதான் இந்த வலை கழற்றுதல்ங்கிறத நம்முடைய வள்ளலார் பெருமான் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக அதுக்கு முந்தைய இருந்திருக்கு. ஆனால் நம்ம கிடைச்ச ஒரு அருளாளர்கள்லேயே இந்த வலை கழற்றுதல்கள் நிறைய கிளீனாக சொல்லியிருக்காங்க, திருமூலரும் சொல்லியிருக்காங்க. அது வலை கழற்றுதல் இந்த கரிசாலைங்கிற ஒரு நெய், அந்த கரிசாலை கீரையை பக்குவப்படுத்தி அதை மைய அரைச்சி அதை ஒரு மண்பாண்டத்தில் வைத்து நெய் விட்டு அதை நல்லா வதக்கி சூடாறின பிறகு அதை ஒரு நல்ல கண்ணாடி பாட்டில் எடுத்துட்டு தினமும் காலையில் பெருவிரல் எடுத்துட்டு அந்த உச்சியில் இருக்கக்கூடிய அந்த நாக்கை சுற்றியும் அந்த நாக்கோடு அப்படியே 6 முறை வலமாக 6 முறை இடமா மேலும் கீழும் 6 முறை தடவி வந்தோம்னா இந்த கூளைங்கிறதும் சளி பிடித்தலுங்கிறது இதெல்லாம் இருக்கவே இருக்காது. யோக நிலைக்கு போகிறவங்க, யோகம் செய்கிறவங்க, தவம் செய்கிறவங்க எல்லாரும் இந்த வலை கழற்றுதல் கட்டாயமாக செய்வாங்க. அதுதான் ரொம்ப முக்கியமானது. அந்த வலையை நீக்க தொண்டையில் வந்து விஷம் இருக்குது. அது என்னென்னா மூச்சு விடும்போது வரக்கூடிய கிருமிகளையும் அது அந்த இடத்துலலாம் போய் தங்கி நிற்கும். உணவில் வரக்கூடிய விஷத்தையும் அதுதான் பிடிச்சிட்டு வைக்கும். அப்போ அந்த விஷத்தை வெளியே தள்ளிடணும். அந்த கோழையை வலிச்சு வெளியே விட்டுட்டோம்னு சொன்னால் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அதெல்லாம் பெரியவங்க எல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. அவ்வளோ அருமையாக தினமும் செய்யணும். அவ்வளோ செய்தோம்னா அந்த வலை கலற்றுதல் கட்டாயம் செய்யணும். மை மிகுந்த மேனி வாழ் அரக்கனை நெறித்தவன், அவன் கருப்பா இருப்பார் ராவணன், அவரை நெறித்தார் சிவபெருமான் அந்த கைலாயத்தை எடுக்கும்போது. பை மிகுந்த பாம்பரை பரமர் காளி சேர்மினே, அப்படிப்பட்ட படம் எடுக்கக்கூடிய அந்த பாம்பை அறையில் கட்டி இருக்கக்கூடிய பரமன் சிவபெருமான், அப்படிப்பட்ட சீர்காழியில் இருக்கக்கூடிய பதியை சேருங்கள். காளி நொடு கைகளும் தளர்ந்து காம நோய்தனால் ஏலவார் குழலினார் இகழ்ந்து உரைப்பதன் முனம் போச்சு. காலு கை ரெண்டும் தளர்ந்து போச்சு. காம நோய்தனால் ஏலவார் குழலினார் இகழ்ந்து, அது அந்த வெட்கை நோயின்னு சொல்லு. உடல் அழியும் முன் மனம் ஒடுங்கிடணும். மனம் ஒடுங்காம உடல் ஒடுங்கிருச்சுன்னு சொன்னால் அவனுக்கு காம நோய் ஏற்படும். இதுதான் வெட்கை நோயின்னு சொல்றது. மிகப்பெரிய நோய் அது. உடம்பெல்லாம் கண்ணாலெல்லாம் பற்றிக்கிட்டு வரும். உடல் வந்து ஆற்றல் குண்டிடும், ஆனால் மனம் வந்து சிந்தனை. அதுதான் தான் பெருமான் வழிபாடு பண்ணுறவன் தான் இந்த நிலையில அப்படி மேலே போயிடுவான். அது கணவன் மனைவியாக பண்ணும்போது அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப வேகமாக அப்பாவுடைய அன்பை பெற்று ஒரு ஆனந்தமாக ஒரு யோக நிலைக்கு அவங்க போயிடுவாங்க. அதுதான் இது. இதெல்லாம் பெரியவங்க விளையாட்டு இல்லை. இந்த வாழ்வியல் முறை எப்படி வாழணுங்கிறத அப்படி பெருமான் கருணையால் அப்படி சொல்லி வச்சிருக்காங்க. அப்போ ஏலவார் குழையினார் இகழ்ந்து, இந்த இடத்துல வந்து ஏழைன்னா நல்ல சாந்து, இந்த நறுமண சாந்துகளை எல்லாம் பூசியிருக்கக்கூடிய குழையினார் இந்த இடத்துல மனைவியை குறிக்குது.
அதுதான் என்னடா இது இப்படி சொல்லிட்டாரே அப்படின்னு சொல்லக்கூடாது. சத்தியமான உண்மை. ஒவ்வொரு கால எல்லையிலே நமக்கு எது வேணாலும் நடக்கலாம். கணவன் வந்து மனைவியை கஷ்டப்படுத்துகிறான், மனைவியை கணவன் கஷ்டப்படுறான். ஏன் அப்படின்னு சொன்னால் இன்றைய சூழல் வந்து அப்படி. யாரும் தியாகம் செய்யறதுக்கோ விட்டு கொடுக்கறதுக்கோ தன்னை வருத்திக்கிறதுக்கோ ஆள் இல்லை. உண்மையிலே சொல்லப்போனால் இதுதான் பிரச்சனையே. யாரும் தன்னுடைய இன்பத்தை விட்டு கொடுக்கறதுக்கு யாரும் தயாராக இல்லை. அதுதான் ரொம்ப கொடுமையான விஷயம். அது இப்போ என்ன வேகமாக நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால தான் இவ்வளவு முதியோர் இல்லங்கள் எல்லாம் காப்பகங்கள் அப்படியே பெருகிட்டு இருக்காங்க. போய் அடிக்கிறாங்க தாய்கள். இப்போ எங்கள் அம்மாவுக்கு வயசு 83, வீட்டில் இருக்கவங்க நல்லபடியாக பார்த்துக்கிறாங்க. இரவெல்லாம் எங்கள் அம்மா ஒரே சவுண்டு கொடுப்பாங்க. எங்கள் மனைவி பேர் தான் சொல்லி கத்துவாங்க அம்மா. அப்போ கூட பொறுமையாக இது எடுத்துகிட்டு போய் எதுவுமே அங்கே விட்டுட்டா என்ன பண்ணுவாங்க? பல இடங்களிலே இந்த அன்னையர்களே அடிக்கிறாங்க. இதை உண்மை. எல்லாம் கொடுமை வந்து கடுமையாக நடந்துக்கிட்டு இருக்கு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஏலவார் குழலினார் இகழ்ந்து உரைப்பதன் மூலம் மாலினோடு நான் முகன் மதித்தவர்கள் காண்கிலா. திருமாலும் நான்முகனும் மதித்தும் காண்கிலா. ஏன்னா அவர் தன்முனை போல போறாங்க, கும்பிட்டு பயன் இல்லை. தன்முனை 100% நம்பிக்கை இருந்தால் பெருமான் திருவடி அடையலாம். நீல மேவு கண்டனார், அந்த நஞ்சுண்ட கண்டன் நீலகண்டன் நிகழ்ந்த எழுந்தருளிய காழி சேர்மினே, சீர்காழியிலே சேருங்கள். நிலை வெறுத்த நெஞ்சமொடு நேசமில் புதல்வர்கள். நேசமே இல்லாத புதல்வர், ரொம்ப கொடுமையான வார்த்தை இது. அன்பில்லாத பிள்ளைங்க, உங்களுக்காகவா இவ்வளோ கஷ்டப்பட்டோம் யோசிச்சு பார்த்தோம்னா நமக்கு நாமளே வெக்கப்பட வேண்டியதாக இருக்கு. நான் நிலை வெறுத்த நெஞ்சமொடு, இப்படி கவனிக்கவே ஆள் இல்லாத நிலையில அப்படி என்னடா இந்த பிள்ளைகளுக்காக இப்படிலாம் செய்தோமே, ஒருத்தன் கூட நம்ம மதிக்கலையே, குப்பை மாதிரி போட்டாங்களே நம்மளை அப்படிங்கிற நிலையில் இருக்கக்கூடிய நிலம் நெஞ்சி. முளை வெறுத்த பேர் தொடங்கிய முனிவதன் முன், திரும்பவும் சொல்றாரு, அன்பில்லாத பிள்ளைங்க, மனைவி, இவங்கெல்லாம் நம்மள கோவப்படுவாங்க. இதுங்களுக்கு வேறு வேலையே இல்லை, உங்களுக்கு கண்ட நேரத்தில் சோறு கேட்டுன்னு இருக்க, தண்ணி கேட்டுக்கிட்டு இருக்கிற அப்படி சொல்லிட்டு எப்போ பாரு சத்தம் போடுவாங்க. தலை பறித்த கையர், யாரு? சமணர்கள் வந்து தலைமுடியை பறிச்சுக்குவாங்க. தேரர் சமணர்கள் தாம் தரிப்பறியாவ நினைக்க முடியாத அளவுக்கு நினைப்பரிய சிவன், அப்படி அவங்களால நினைக்க முடியாத அளவுக்கு உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய சிவபெருமான் சிலை பிடித்து எயிலேதான் மேருமலையை அப்படியே வில்லாக வளைத்தாரு, முப்புறத்தை எரித்தார், திருந்து காழி சேர்மினே. அப்படிப்பட்ட அழகிய சீர்காழி சேருங்கள் உய்யலாம்.
தக்கனார் தலையறிந்த சங்கரன், தக்கன் வேள்வியிலே பெருமானை அழைக்காது செய்தார். வேள்வியெல்லாம் சாடி தக்கன் தலையை அறுத்தார். அப்படிப்பட்ட சங்கரன் தனது அறை அக்கினொடு அரவு அசைத்த அந்தி வண்ணன், அப்படியே மாலையிலே இருக்கக்கூடிய அந்த சிவந்த நிறமுடைய திருமேனியுடைய சிவபெருமான் அந்த அறையில் என்ன பண்றார்? அக்கு, அக்குன்னா எலும்பு மாலைகளாகவும் அரவும் கட்டியிருக்கக்கூடிய பெருமான் தீவண்ணன் காளியை, சீர்காழியில் இருக்கக்கூடிய பெருமானை ஒக்க அப்படியே பொருந்துமாறு ஞான சம்பந்தன் உரைத்த பாடல் வல்லார். நம்மோட இறைவன் அப்படியே கொண்டு போய் சேர்த்து வச்ச பாடல் இது. அப்படிப்பட்ட வல்லார் மிக்க இன்பம் எய்தி, இந்த உலக இன்பம்ங்கிறது அழியக்கூடியது, மிக்க இன்பம்ங்கிறது திருவடி பேர் இன்பத்தை எய்துவார்கள். வீட்டிலிருந்து அங்கிருந்து வலுவாது அங்கே இருந்து வாழ்தல் மெய்மையே, இதுதான் உண்மையான வாழ்க்கை. அதனால் வாழ்க்கைங்கிறது இறைவனுடைய திருவடியை அடைவதற்கான முயற்சி தான் வாழ்க்கை. திருவடி பேறு கிடைத்தல் தான் வாழ்க்கை. இது உண்மையாகும், இது மென்மையே. ஆக ஏனையவையெல்லாம் பொய்யான தோட்டத்திலே இருந்து நமக்கு உண்மையாக போல தெரிகிறது. பெருமான் என்றும் உண்மையானவர். ஆனால் நம்மளால் அதை பொய்மையாகவே தான் நினைக்கிறோமே தவிர மெய்மையாக நினைக்க முடியல. ஆனால் என்னைக்கு அதுதான் மெய்மைன்னு நினைச்சிட்டோம்னா நமக்கு கட்டாயம் விடுதலை. சிவாய நம, சிவாய நம, சிவாய நம, சிவா.